துளாராசி அன்பர்களே, மாசி மாதம் அதாவது February மாதம் 2025ஆம் ஆண்டு மாத பலன் மற்றும் பரிகாரங்கள் இந்த மூன்று விடயம் நடந்தே தீரும். உங்களுக்கு துளாராசியில் பிறந்தவர்களுக்கு February மாதம் சிறப்பாக இருக்குமா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். துளாராசி அன்பர்களை, February மாதம் சில சவால்களை எதிர்நோக்க வேண்டி வரும், போட்டிகள் எதிர்நோக்க வேண்டி வரும். உங்களுக்கு எதிரிகள் கூடுவார்கள். துளாராசி என்பர்களே, செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருப்பார். இது பணியிடத்தில் இடமாற்றத்தை குறிக்கின்றது. செவ்வாய் பணியிடத்தில் உங்களுக்கு இடமாற்றம் பெறலாம். ஆகவே கவனமாக இருங்கள் துளாராசி என்பர்களை February மாதம். இது தவிர நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். சனி பகவான் 5வது வீட்டில் இருக்கின்றார் துளாராசி நண்பர்களே. இதன் காரணமாக உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சனி 5ஆம் இடத்தில் இருப்பதால் வேலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மார்ச் 29ஆம் தேதி 2025 வரைக்கும் சனி மாறும் வரைக்கும் கவனமாக இருக்கவும் துளாராசி நண்பர்களே. சனி பகவான் 5வது வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த நேரத்தில் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றியை பெறலாம். இந்த நேரத்தில் உங்களை தொடர்ந்து படிக்க தூண்டும் ஒழுக்கம் மற்றும் நேர அட்டவணையை உருவாக்குவதன் மூலம் படிப்பதை எளிதாக்குவீர்கள். இதன் மூலம் நீங்கள் உங்கள் பாடத்திட்டத்தை மட்டும் முடிக்க முடியாது, ஆனால் அதை மீண்டும் செய்ய முடியும் மற்றும் உங்களுக்கு கல்வியில் நல்ல முடிவுகளை தரும். மாதத்தின் முற்பகுதியில் சூரியனும் புதனும் 4ஆம் வீட்டில் பேச்சிப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையை கவனித்து அதில் ஏற்படும் பிரச்சனைகளை நீங்கும். இந்த மாதம் February மாதம் முழுவதும் குரு பகவான் 8ஆம் வீடான 2வது வீடு குடும்பம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு உதவுவதோடு உங்களை சரியான சூழ்நிலைக்கு அழைத்துச் செல்வதில் வழிகாட்டியாக செயல்படும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 5வது வீட்டில் மட்டுமே இருப்பார். இது உங்கள் அன்பில் ஆழத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒருவரை ஒருவர் பற்றி தீவிரமாக சிந்தித்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு கணவன் மனைவிக்கிடையில் ஒருவருடைய வாழ்க்கையில் பங்களிக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் அன்பை மேம்படுத்தி உங்கள் காதல் உறவில் முன்னேற வாய்ப்பளிக்கும் துளாராசி என்பர்களே, சனி பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார் மற்றும் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்துவார். இதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து பணம் பெறுவீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலிருந்து இடம்பெயர முயன்றால் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு முதல் இடம்பெயர்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்கள் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் தினசரி வருமானம் அப்படியே இருக்கும். 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் செலவுகளை குறைக்க உதவும். February மாதம் 12ஆம் வீட்டில் கேது அமர்ந்து 6ஆம் வீட்டில் உச்சமான சுக்கிரனுடன் ராகு அமர்ந்துள்ளார். 8வது வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு 12ஆம் வீட்டின் பார்வைகளை பெறுவதால் உங்கள் செலவுகள் நிலையானதாக இருக்கும் மற்றும் அவற்றை நிர்வகிப்பது உங்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வயிறு தொடர்பான நோய்கள், அஜீரணம், அமிலத்தன்மை, செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளால் தொந்தரவுக்கு உள்ளாகலாம், தொந்தரவுக்கு ஏற்படலாம். துளாராசி என்பர்களே, கவனமாக இருக்கவும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிறு வருத்தம் வந்தாலும் மருத்துவரிடம் நாடுங்கள். 6ஆம் வீட்டில் ராகு இருப்பது இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவும் என்றாலும் சிறிய பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாமல் அவற்றில் கவனம் செலுத்தி அவற்றை சமாளிப்பதற்கான தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். துளாராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னே இது வரைக்கும் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்புக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கினை கிளிக் பண்ணுங்க. மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் யூடியூப் சேனல் ஆகும். இந்த சேனல்ல அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி கூகுள்லையோ யூடியூப்லையோ போய் Vasiragi கைரேகை ஜோதிடம் ஒன்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சோலாம், அது சம்மந்தம் அறிஞ்சோலாம். கைரேகை சம்மந்தம் அனைத்து விதமான யோகங்கள், கோடீஸ்வர யோகங்கள், துரதிருஷ்ட யோகங்கள், குறியீடுகள், புள்ளிகள், ரேகைகள் அனைத்து விதமானது உங்கள் கையில் இருக்கும் கருப்பு மச்சம் வெள்ளை மச்சம் தானே என்ன இருந்தாலும் அறிந்து கொள்ளலாம். சாமுத்திர லட்சணம் மற்றும் கதிர்காமத்தில் உள்ள கோயில்கள் அனைத்தையும் அறிந்து கொள்வது மட்டுமில்லாமல் மாதராசி பலன், கிரகப்பேச்சு, சனி பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள், குரு பேச்சு பலன்கள் மற்றும் அதாவது 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனில் ஈமோலஜி, அதாவது எண்களின் 1 தொடக்கம் 9 வரையான ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனியாக புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறேன். ராசிக்கு 12 ராசிக்கும் தனித்தனியாக புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறேன். 27 நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறேன். ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமாக பார்த்தோணும் என்று அதுக்குள்ள திசை பலனை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஜோதிசை அமைந்து விட்டால் உங்களுக்கு எந்த பேச்சையும் எதுவும் செய்யாது. ஜோதிசை அமைந்து அது இருக்கும் இடத்தை பொறுத்து பலன் மாறுபடும் என்று வடிவாக சொல்லிக்கிறேன். இங்கே இந்த இடத்துல இருந்தால் என்ன நல்லதென்று. அது மட்டும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள சொல்லியிருக்கிறேன். ஆகவே வேற வைக்க வேண்டிய முதல் எழுத்துலேருந்து எல்லாமே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துக்குலாம் இருக்கு. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகமா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகமா, இப்போ வேலை விடைக்கு அரச வேலையோ தனியாக வேலையோ இல்லாட்டி வேலை இல்லையா என்பதெல்லாம் அறிந்து கொள்ள உங்கள் திருமண வாழ்க்கையிலிருந்து உங்கள் வாழ்க்கை நடக்கப் போகின்ற அனைத்தையும் கல்வி சகலவற்றையும் அறிந்து கொள்ள உங்கள் கைரேகையை வச்சு அறிந்து கொள்ளலாம் என்று அது சம்பந்தமாக போட்டுக்கிறேன். பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். கைரேகையோட ஜாதகத்தை போட்டும் போட்டுக்கிறேன். சரி, உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். துளாராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம், நீங்கள் சுக்கிர பகவான் என்ற மந்திரத்தை, பிஸ் என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். சுக்கிர பகவானின் மந்திரம் ஏதான் தெரிஞ்சால் ஜபியுங்கள். இல்லாட்டி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து சுக்கிரனுக்கும் அம்மனையும் வணங்கி வாருங்கள்.